இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு பெரிய வீடு தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். பொத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் வரும். வீடு வந்து புது வீடு தான், இப்போ கட்டினது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் வந்து மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 10 லட்சம்.